இது வந்து என்னென்னா ராமேஸ்வரம் கடற்கரையில் இருக்குது இந்த முருகன் கோவில். எத்தனை பேத்துக்கு தெரியும் தெரியல. மிக அருமையான கோயில், இப்போ தான் கட்டியிருக்காங்க. வர 28ஆம் தேதி மண்டல பூஜை இருக்குது. தவறாமல் அனைவரும் கலந்துக்கிறங்க. அதாவது கடற்கரை வாசல்லே இருக்குது. கடல் அந்த இருக்கா, கடற்கரை வாசல்லே இருக்குது முருகன் கோயில். எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. மிக சிறப்பான கோயிலாக இருக்குது. நானே இப்போ தான் கேள்விப்பட்டு வந்தேன். மிக அருமையாக இருக்குது கோவில். கண்டிப்பாக 28ஆம் தேதி மண்டல பூஜை இருக்குது. அனைவரும் கலந்துக்கிறங்க. கோயில் மிக மிக அருமையாக இருக்குது. மிக மிக அருமையாக கட்டியிருக்காங்க. வர 28ஆம் தேதி மண்டல பூஜை. ராமேஸ்வரம் கடற்கரையில் இருக்கும் முருகன் கோவில். இந்த கோவில் ராமேஸ்வரம் கடற்கரையில் இருக்குது. மிக மிக அருமையாக இருக்குது. இப்போ தான் கட்டியிருக்காங்க. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. கண்டிப்பாக வந்து 28ஆம் தேதி மண்டல பூஜை இருக்குது. அனைவரும் கலந்துக்கிறங்க.